இந்த பாருங்கோ, முடவெட்டுக்கால் சூப்புன்னு சொல்லி ஒரு பேக்கெட்டை தூக்கி காட்டணுன்னு நாங்கள் என்னன்னு சொல்லி ஆச்சரியமாக அதை கேட்க உடனே இங்கே சோவா போட்டு கொண்டு தந்துட்டுது, குடிச்சு கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயே வந்து சூப்பராக தான் இருக்குது. நீங்கள் சூப் குடிக்கணுமெண்டு ம் நீங்கள் சூப் குடிக்கணும்னு சொல்லி ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு அதுகளுக்கு போகணுமெண்டு இல்லை, இதை வேணுனீங்கன்னா வீட்டிலேயே நீங்கள் வடிவாக போட்டு குடிக்கலாம்.
இதுதான் அது. இல்லை, உண்மையா நல்லா இருக்குது.
அது
உண்மையா நல்ல
அதுதான் சரி.
உடம்புக்கும் உடம்புக்கும்
டேஸ்டா இருக்குது.
நீங்கள் வீடியோ சொல்கிறதுக்காண்டி
எனக்கு
உங்களுக்கு நல்லது.
சொல்லல தானே, நீங்கள் சோபாவை உங்களுக்கு தெரியுமெண்டாக்காண்டி சொல்லல தானே.
நோ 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 உண்மையா இல்லை. எனக்கு அதுக்கெல்லாம் நான் சொல்லல. மற்றது அந்த மூட்டு வருத்தங்கள் அது எல்லாத்துக்கும் நல்ல மட்டும் சொல்லி சொன்னது.
ஆமா,
ம்
சரி, ஒருக்கா குடிச்சு பார்ப்போம் மட்டும் குடிச்ச உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு.
மூட்டு வலிக்கு அப்புறம் உடம்பு வலிக்கு
என்னன்னு சொல்றது, சூப் குடிச்ச மாதிரி தான் கிடக்குது.
நீங்கள் இதை பார்க்குறீங்க வேண்டாம், ஒரு ஒரு கிழமை கழிச்சு ஃபோன் பண்ணி கேளுங்க, அப்படி மூட்டு வலி சோமாயிட்டோன்னு சொல்லி நாங்கள் அதையும் சொல்கிறோம். உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அது தொடர்ந்து குடிக்கணும்.
தொடர்ந்து குடிக்கணும் என்ன,
தொடர்ந்து எவ்வளோ நாளை குடிக்கணும்?
ஒரு ஒரு வாரம் வலி இருந்தா ஒரு ஒரு வாரத்துக்கு குடிக்கணும்.
ஒரு வாரம் குடிக்கணும். ஒரு பேக்கெட் எத்தனை நாளை குடிக்கலாம்?
இது சும்மா ரெண்டு ஸ்பூன் போட்டாவே ரெண்டு கிளாஸ் வரும்.
ஓகே, அதான் ஒரு பேக்கெட்டில் எத்தனை சூப் போடலாம்?
ஒரு பதினஞ்சு
பத்து பதினஞ்சு பதினஞ்சு எடுத்தா கூட
பதினஞ்சு பதினஞ்சு சூப் போடலாம்.
பதினஞ்சு
ஓகே, பதினஞ்சு சூப் போடலாம்.
இதுதான் அந்த இது.
நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் வேணும்னா கொஞ்சம் கூட கூட போட்டு குடிக்கலாம். அது உங்களோட விருப்பம். நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து.
அதுல லெக்யூமோ அஜூத்தி பண்ணியும் நம்ம குடிக்கலாம்.
ஓகே,
இப்போ நாங்கள் லெக்யூம் அதுகள் போட்டுட்டு
மரக்கறி ஆ
உண்மையிலேயே அருமையாக இருக்குது.
அதுக்குள்ள இந்த இதையும்
ம்
மரக்கறியும் போட்டு ஆமா அதையும் குடிக்கலாம்.
போட்டுக்கலாம். ம், ஓகே,
இது இப்போ உங்கள்கிட்ட வேண்டுன்னா எங்கெங்கே வந்து வேண்டலாம்? இங்கே வீட்டை மட்டும்தான் வந்து வாங்கலாமா இல்லை?
இங்க வீட்லயும் வாங்கலாம். ஃபோன் அடிச்சு இங்க பிளாமினில் சுத்தினா நாங்க லிவரேசம் பண்ணுவோம்.
அது தெரியுதா?
ஆ, நீங்கள் லிபரேஷன் செய்வீங்க. ஓகே, கொஞ்சம் இந்தியாவில் கிட்ட வந்து நின்று சொன்னீங்கன்னு சொன்னால் வடிவா.
இல்லாட்டி பிளாமினில் சுத்தினா நாங்க லிவரேசமும் செய்வோம். இல்லை வீட்டையும் வந்து எடுக்கலாம். இல்லை ஃபோன் அடிச்சுன்னா கார்ஜினோர்ல வந்து கொடுத்தாலும் அங்கேயும் வரும்.
ஓகே, கார்னோட்லேயும் கொண்டே கொடுப்பீங்க நீங்கள். சரி, அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்கள்? விளையாட்டு விழா விளையாட்டு விழாவில் வந்து ஓ விளையாட்டு விழாவில் மற்றது.
மற்றபடி ஸ்டாண்டுங்க நிறைய போடுறோம். கடை விளையாட்டு போட்டி இப்போ பதினஞ்சாம் தேதி ஒன்னே சுபான்னு ஒரு அசோசியேஷன், இந்தியன் அசோசியேஷன் இது, அதுக்கும் போடுறோம்.
ஓகே
அதோட பேப்பர்லாம் நான்
அதோட லாச்சப்பல்
தேருக்கு இருபத்தி எட்டு ஜூனும் ஒரு ஸ்டாண்ட் போடுறோம்.
ஓகே, நீங்கள் அதுக்கு முதல்ல வந்து ஃபோன் பண்ணிட்டு வேண்ட வசதி இல்லை, நீங்கள் விளையாட்டு விழாவில் வந்தால் கூட வேண்டலாம். இல்லைன்னு சொன்னால் லாச்சப்பலுக்கு தேருக்கு வந்தீங்கன்னா கூட பார்த்து வேண்டலாம். இந்த டெலிஃபோன் நம்பரை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தொடர்பு கொண்டு அங்கே வேண்டலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மார்ச்சே எங்கே போடுறோன்னு முதல்ல சொன்ன மாதிரி இருந்தது.
எல்லாமே இந்தியாவில்
எங்கே போடுறீங்க மார்ச்சே?
மர்ஷியில் நான் ஸ்டாண்ட் இந்த மாதிரி ஸ்டாண்டு
இல்லை இந்த
ஆ ஓகே,
நிறைய அசோசியேஷன் ஃபேத்துங்களை வந்து ஸ்டாண்ட் போட்டுட்ருக்கோம் பப்ளிசிட்டிக்காக.
ஆ ஓகே, ம் ம்
அப்புறம்
சரி, நீங்கள் மேலதிகமான உங்களுக்கு விவரம் வேணுமென்னுச்சுன்னா இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டால் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை சொல்லி இருக்கா தாங்க. தொலைபேசி இலக்கத்தை இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே போய் கொண்டிருக்கிற தொலைபேசி இலக்கம். ரெண்டாலும் நான் உங்களுக்கு தொலைபேசி இலக்கத்தையும் சொல்கிறேன். இங்கே இதில் இருக்குது சைபர் ஏழு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டு நாற்பத்தி எட்டு பதினாறு zero sept cinquante huit cinquante huit quarante huit seize. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கீழே போய் கொண்டிருக்கிற நம்பர் தான் அந்த நம்பர். இதை எடுத்து வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களை எப்போ வேணுமென்றாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்கோ.
உங்களுக்கு இந்த சம்பந்தமான விளக்கங்கள் அப்படியே ஒவ்வொன்று பாக்கெட்டுகளையும் காட்டி என்னென்னு சொல்லி இந்த விளக்கத்தை சொல்லுவா, சோபா சொல்லுவா. சரி, நீங்கள் இப்போ என்னென்ன நீங்கள் வேண்ட போகிறீங்க?
பார்க்குறேன், பார்த்துட்டு வெட்டுறேன். ஓகே, சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து நிறைய தொக்கு வித தொக்குங்கெல்லாம் இருக்குது.
ஓகே
அதுவே தொக்குனா வந்து சாதாரண தொக்கு இல்லை, நம்மளுக்கு நல்ல சத்து தரக்கூடிய தொக்குங்க.
ஓகே, முடக்கத்தான்.
இது வந்து முடக்கத்தான் தொக்கு.
ஓகே,
அப்புறம் உங்களுக்கு தூதுவளை, தூதுவளை உங்களுக்கு சளிக்கு எல்லாத்துக்கும் பசங்களுக்கு எல்லாம் நல்லது.
ம் ம் தெரியும்.
இது வந்து வாழைப்பூ தண்டு, எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ம் ம்
வாழைப்பூ தண்டு, வாழை வாழைத்தண்டு தொக்கு இதுவும் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஓகே. ம்
அப்புறம் ஆவாரம் பூ தொக்கு, ஆவாரம் பூ தொக்குமே எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு.
ம் ம் ஆவாரப்பூ வந்து சுகர் எல்லாத்துக்கும் நல்ல.
இதுவுமே உங்களுக்கு சுகருக்கு நல்லது.
ம் ம்
அப்புறம் வல்லாரை, பசங்களுக்கு மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது வல்லாரை. இது புளிச்சக்கீரை.
புளிச்சக்கீரை. ம் ம்
இது எதுவுமே இங்கே எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, எங்கேயும் கிடைக்காது.
ஓகே.
அதே மாதிரி பசங்களுக்குன்னே வந்து சிறுதானியத்தில் நூடுல்ஸ், இந்த மைதா நூடுல்ஸை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு கெடுத்தலோட சிறுதானியத்தில் நூடுல்ஸ் அவங்களுக்கு குதிரைவாலி, ராகி, பனிவரகு, சம்பை, கம்பு, வரகு, அது அப்புறம் என்ன இருக்கு, சாமை, திணை, எல்லாத்துலேயும் நூடுல்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
அதில் ஆமாம், இது வந்து எல்லாம் நேச்சுரல் சோப், ஆர்கானிக்கு, எந்த கெமிக்கலுமே இல்லாமல்.
இதெல்லாம் சோப் ஐட்டமா? ம் ஓகே
உங்களுக்கு ஷாம்பு இருக்குது, ரெண்டு விதமான ஷாம்பு.
ஓகே.
சோப்பு வந்து உங்களுக்கு குப்பைமேனி சோப், ரெட் ஒயின் சோப், அப்புறம் ஆவாரம் பூ சோப் இருக்குது, பீட்ரூட்ஸ் கேரட் சோப் இருக்குது, முல்தானி மெட்டி சோப்பு.
இப்போ நீங்கள் சோபா சொல்கிறதையும் பார்த்தா நீங்கள் கேட்குறதையும் பார்த்தா இப்போ பெரிய ஒரு பில் ஒன்று போட போகிறீங்க போல.
தேவையான தானே வேணும். முக்கியமா நான் இந்த என் அழகுக்கு சோப்பு கொடுக்கணும் முதல்ல.
உடம்புக்கு நல்லது தானே.
அழகுக்கு அழகு சேர்க்க ஒரு சோப்பு.
அப்புறம் விட்டமினுக்கு தேன் நெல்லிக்காய், சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு.
ஓகே. மற்ற தேனெல்லாம் பியோ இதுல வந்துருக்கு என்ன?
அப்புறம்
ம்.
எல்லாமே எங்கள் ப்ராடக்ட் எல்லாமே ஆர்கானிக், எந்த கெமிக்கலுமே இல்லாமல் எல்லாமே ஆர்கானிக்காக செய்கிறது. உங்களுக்கு நெய் இருக்குது. நெய் வந்து ஒரிஜினல் ஊர் பசுமாட்டு நெய், ஏ டு பி மார்க் வந்து அது ஒரிஜினல் நெய்.
ஓகே,
இது வந்து உங்களுக்கு இந்த பொடி வகை யூஸ் பண்ணும்போது யூஸ் ஆகும்.
நீங்கள்
இதோட சேர்த்து
ஆமாம்,
அப்படியே கேமாக்கு சொல்கிறதோட சேர்த்து ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் இங்கே இப்படியே காட்டி காட்டி சொன்னீங்கன்னு சொன்னால் எங்களோட அன்பு உள்ளங்களும் பார்த்துட்டு அவைக்கு வேணுமென்னு சொல்லி சொன்னால் உங்களை தொடர்பு கொண்டு வேண்டிக்கலாம். நீங்கள் ஒவ்வொன்றையும் இங்கே இப்படியே காட்டிட்டு அப்படியே ஒவ்வொன்றை சொல்லுவோம்.
நான் இப்படி சொல்லுன பிறகு நீங்கள் அப்படியே க்ளோஸ் அப்பில் ஒரு வீடியோ எடுத்தா
இதுதான் அந்த சோப்பு. இது வந்து பீட்
இல்லாத நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் சொல்கிறீங்க இல்லை, சொல்ல கிடக்கணுன்ட்ட காட்டிட்டு அப்படியே எதுன்னு நான் அப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து வீடியோ எடுத்து எடுத்து போடுறேன்.
ஆ ஓகே
எல்லா பொருளையும் நான் வழியாக
பீட்
சரி ஓகே.
வீடியோ எடுத்து.
இது வந்து பீட்ரூட் கரட்ல செய்தது சோப்பு.
ம் ம்
ம்
ம். ஆவாரம் பூ, ஜாதிக்காய், ஒய்.
ஆவரம், வெற்றி வேர், வெற்றி வேர் இருக்குது. அப்புறம் க்ரீன் கிராம், பாசிப்பருப்பு சோப்.
ம் ம் பாசி பயிறு.
இதெல்லாம் வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து மாவாக யூஸ் பண்ணது, இப்போ ஈஸியாக யூஸ் பண்ணணுன்றதுக்காக சோப்பாக கொண்டு வந்துட்டோம்.
ஓகே. அது என்ன ஸ்பெஷலாக ஒரு விழா கொண்டு இருக்குது சோபா?
இது வந்து பஞ்சகாவிய விளக்கு, அதாவது மாட்டு சாணத்தில் செய்கிற விளக்கு.
ஓ,
இந்த விளக்கு வந்து வீட்டில் ஏற்றுனா வந்து ஒரு ஓமம் செய்கிறதுக்கு சமம்.
சமம்.
இதில் நெய் விட்டு நெய் விட்டு இல்லை இதுவுமே சேர்ந்து எரியும் கடைசியாக.
இது இதுல விழாக்கு ஏத்துனா இருக்குமா? அது ஏத்தலாமா தொடர்ந்து? ஆ ஓகே.
இதில் நெய் விட்டு திரி வச்சு எரிச்சிட்டு, ஆனால் அது கீழே வந்து ஒரு தூபக்காலோ ஏதோ வச்சு எரிக்கணும்.
தட்டோட
இதுவுமே கடைசியாக சேர்ந்து எரியும். அது இருக்குது. எங்கள் மெயின் ப்ராடக்ட் ஏபிசி மால்ட் இருக்குது.
இது பொடி இதுகள் என்ன? அது இது வந்து பிள்ளைகளுக்கு நல்லதுன்னு சொன்ன நீங்க அலோயி
ம் ஆமாம், பிள்ளைங்களுக்கும் நல்லது, பொண்ணுங்களுக்கும் நல்லது, நல்லா ஷைனிங் தரும்.
பெரியாக்கள்.
இது என்னது இது?
இப்போ ஊர்லேயும் ட்ரெண்டாக இருக்குது, இங்கேயும் ட்ரெண்டாக இருக்குது.
இது வந்து ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எல்லாம் மிக்ஸ் பண்ண பவுடர் பால்ல சேர்த்து குடிக்கலாம் மேம்.
எங்கள் கேரட். ம்
சின்ன ஆக்களுக்கு பெரிய ஆக்களும் சரி.
ம் இப்போ ஷொக்கோலா குடி ஷொக்கோலா ஷோ இங்கே குடிக்கிறோம்ல,
இது பெருசா சேர்த்து.
ஆமாம்,
அதுக்கு பதில் நீங்கள் ஏபிசி மால்ட் உடம்புக்கும் நல்லது,
கேட்டீங்களோ?
நல்ல பெனிஃபிட்ஸும் இருக்குது,
பிள்ளைகளுக்கு வந்து சொக்கோலா ஷோ செய்து கொடுக்குற மாதிரி நீங்கள் இதை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உடம்பு உடம்புக்கு தேவையான எல்லா எல்லா ம் எல்லா சத்தும் இதில இருந்தே கிடைக்கும்.
முகமும் நல்லா பொலி பொலிவாக வரும். ம்
பாலோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
அது இருக்குது. அப்புறம் நிறைய பொடி வகைங்க இருக்குது.
பட் அது வந்து என்ன மாசிச்சம்பல்
மாசி மாசி சம்பல் இருக்குது. உங்களுக்கு வந்து நெத்திலி சம்பல், நெத்திலி பொடி, இறால் பொடி, பொடி வகையில் நிறைய பொடி வகை இருக்குது உங்களுக்கு. இப்போ முடக்கத்தான், தூதுவளை, அதே மாதிரி கொள்ளு, கொள்ளு பொடி, உடம்பு இளைக்கணுன்னா கொள்ளு பொடி சாப்பிட்லாம். பிரண்டை பொடி இருக்குது. பிரண்டையெல்லாம் வாங்கி சமைக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். எல்லாரும் சொன்னாங்க கை அரிக்குது, எரியுதுன்னு.
லீவு நாள் வந்தாலும் பூவல் போகலையாக்கும்.
இதெல்லாம் வாங்கினா அது பிரண்டையில் உங்களுக்கு தொக்கும் இருக்குது, தொக்கும் இருக்குது, இதுவும் வாங்கி சமைக்கலாம்.
லீவு நாட்கள் வந்தாலும் பூவல் போகலையாக்கும்.
இது ஒன்றுமே இல்லை, சாதத்தில் இந்த பொடி கொஞ்சம் விட்டு இந்த நெய்யை கொஞ்சம்
அதான்
நெய் கொஞ்சம் விட்டுட்டு சாப்பிடு.
விட்டு சாப்பிட்லாம்.
வாழை இலையெல்லாம் வச்சுருந்தீங்களா?
அப்படி இல்லாட்டி நீங்கள் மரக்கறி சமைக்கும் போதும் இது மேலே தூவிட்டு தோசையோ இட்லியோ அதுக்கெல்லாம் மேலே தூவி சாப்பிட்லாம்.
இங்கே வாழை இலை இல்லை, அந்த சைட்டில் வந்து நட்டேங்களோ? அதில் சின்ன குட்டிகள் ஒன்று நட்டீங்க.
ஈஸி, பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஈஸியான விஷயம்.
ம் அப்புறம் நாங்கள் முயல் ரத்த எண்ணெய், Rabbit oil.
ம். ம். Rabbit oil. Okay.
ம் இது வந்து
ஆ, குலையும் போட்டிருக்கேன்.
நிறைய மூலிகையோட சேர்த்து அந்த முயல் ரத்தத்தில் அதை எடுத்து அதையும் சேர்த்து காய்ச்சி செய்கிற எண்ணெய் ஒன்று.
அதான் குலை வந்து நம்மளை குளிக்கிறத கறிக்கிறோம். ம் ம் அந்தாங்க. அது
இது நல்ல எஃபெக்ட் தருதுன்னு சொன்னாங்க.
வித்தியாசம் இருக்கு.
சரி, நீங்கள் என்னென்ன எடுத்துருக்கீங்கன்ற அவங்க எடுத்த பொருளை காட்டுங்க பாப்போம். இவ்வளோ மினக்கட்டு வந்து நீங்கள் என்னையும் கூட்டிக் கொண்டு
ஓகே, நான் ஆவாரம் பூ தொக்கு எடுத்தேன். நான் சோத்தோட சாப்பிட சூப்பராக இருக்கு மேம்.
பாப்போம்.
ஓகே, ஆவாரம் பூ இங்கே எது கிடைக்காதோ அதெல்லாம் நம்ம வீட்டு சாப்பிட போகிறோம்.
சரி, ஓகே.
எங்க பொருள் எல்லாமே இங்க கிடைக்காது.
இது
அதை விட பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்த்து செய்ததில் சோப்பு.
ஒரு Herbal soup.
நான் என் அழகுக்கு
ஆ நீங்கள் வந்து இப்போ வீட்டு விட்ட வேண்டி என்ன உறைஞ்சி போட்டு அதை போட்டு பேக் போட்ட காலமெல்லாம் முடிஞ்சு இப்போ இந்த சோப்புலேயே போட போகிறீங்க இப்போ.
ஆமா, ஈஸியா முடியும்.
ஓ இது நான் சோப் போட போகிறேன்.
ஓகே ஓகே.
என்னுடைய அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்க போகிறேன்.
ஆனால் இப்போ கேமாக்காண்ட அளவுக்கு என்ன ரகசியம்ண்டா இப்போ நான் வீட்டு விட்ட வண்டி உறைஞ்சினேன்னா நீங்கள் எல்லாம் உறைஞ்சி உறைஞ்சி போட நிற்காதீங்க.
மற்றது இது வந்து ஆப்பிள் பீட்ரூட் கேரட் சேர்ந்த பவுடர் பாலில் மிக்ஸ் பண்ணி குடி குடிக்கலாம். என்னென்னா சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் கள்ளம் இந்த மரக்கறியை சாப்பிட்றதுக்கு, அதால் இதை கொஞ்சம் போட்டுட்டு அவைக்கு கொடுக்க போகிறோம் சின்னாக்களுக்கு.
நீங்க இது தேங்காய் பால்லையும் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே. மற்றது இந்த சூப் தான் இந்த சோபா எனக்கு செய்து தந்தவ உண்மையிலே நல்லா இருக்குது. சரியோ, நான் அதில் ரெண்டு எடுத்தேன். நான்
பதினஞ்சு சூப் தான் பெருமாண்டா ரெண்டு எடுத்தா காணாதேப்பா.
எல்லாமே செய்முறை செய்முறைலாம் எப்படிலாம் இருக்கு.
நான் தான் நடுக வருவன். செய்முறை எல்லாம் இருக்குது இதில். மற்றது ஆவாரம் பூ ஓகே. மற்றது இது விளக்கு. நான் இது கொளுத்த போகிறேன் வீட்டை. ஓகே, நல்ல வடிவாக இருக்குது குட்டியை. அதை விட ஏன்னா கொஞ்சம் பஞ்சி சரியா புளி சாதம் பொடி சோத்துல பெஞ்சிட்டு சாப்பிட போகிறேன்.
அப்போ கேமா மாதிரி சோம்பரியா இருக்கிறாங்கெல்லாம் வந்து இதை வேண்டி போட்டு சோத்துல செஞ்சு சாப்பிடலாம் பிடிச்சாலும்.
உய் உண்மை உண்மை. இது வந்து என்னன்னு சொல்கிற உடனே செய்யக்கூடிய வசதியில எல்லாம் செய்திருக்கு. எல்லாமே ஹெர்பிள். உண்மையாக நல்லா இருக்குது சோபா. இங்கே வந்து இது கிடைக்கிறது கஷ்டம்.
ஆமா.
ஒய் நீங்கள் எல்லாத்துலேயும் இல்லாத பொருட்களை எடுத்து வடிவாக செய்கிறீங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது. அது இந்த உண்மையிலே இந்த
பாருங்க உறவுகளே, நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடங்களுக்கு கூட அவர்கள் வந்து அவர்களுடைய பொருட்களை வந்து அறிமுகம் செய்து வைக்கிறதுக்காண்டி வர்றதுக்கு இருக்கணும். நீங்களும் கூட இந்த இடங்களுக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே வாங்கி கொள்ளலாம். இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அவர்கள் அங்கே எந்த இடத்துல இருக்கணும் என்னன்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டு வாங்கிக் கொள்ளலாம். இல்லையென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களோட ஆர்டர்களை சொல்லிட்டு அவர்கள் லிபரேஷன் செய்கிறேன்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் உங்களோட இடங்களை சொன்னால் வசதி என்றால் செய்வினம். இல்லையென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் லாச்சப்பல் கார்டு நோட்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொல்லி தொடர்பு கொள்ளுங்க.
சரி, ஓகே உறவுகளே, நீங்களும் இதுகளை வாங்கி பயனடைந்து கொள்ளுங்கள். இந்த இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வேணும்னு உடனே தொடர்பு கொள்ளுங்கோ. ஆனால் நான் உடனே தொடர்பு கொள்ளுங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கோண்டு நீங்கள் சில நேரம் இரவில் வீடியோக்களை பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணுற நீங்கள் எனக்கு வீடுகளுக்கு கேட்டு அப்படி இல்லாமலுக்கு ஒரு காலையில் ஒரு பத்துல இருந்து ஏழு எட்டு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணீங்கன்னா ஆன்சர் பண்ணுவா. ம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி இரவில் பதினொன்றரை பன்னெண்டுக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி எல்லாம் பண் ஃபோன் பண்ணாதீங்கோ. ம் சரி, நன்றி உள்ளங்களே, இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.